காலை வணக்கம். கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் காலங்களில் நிரம்பிடும் தானியமும். கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் கலங்களில் நிரம்பிடும் தானியமும் நிறைவான நன்மையும் உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். நிறைவான நன்மையும் உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆமாங்க, ஃப்ரெண்டை சந்திக்க வந்த ஒரு மனுஷன் அந்த பார்க்லேயே தன்னோட ஃப்ரெண்டு தன்னுடைய பிள்ளைக்கு கொடுத்த கிஃப்டோட அப்படியே உட்கார்ந்து யோசித்து கொண்டிருந்தானா. மனசுக்குள்ள, ஏசப்பா என் நிலைமை மாறணுமே, வருமானத்துக்கு ஒரு வழி திறக்கப்படணுமே, நான் என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியலையேப்பான்னு யோசித்து கொண்டு மனசுல ஜெபித்து கொண்டே உட்கார்ந்திருந்தப்போ அவன் ஃப்ரெண்டு கொடுத்த கிஃப்டில் ஒரு கப்பு ஃபுல்லாக பென்சில்ஸ் இருந்ததாங்க. அந்த பக்கமாக வந்த ஒரு குட்டி பையன், அங்கிள் எனக்கு ஒரு பென்சில் கொடுங்கன்னு பணம் கொடுத்து வாங்கி கொண்டு போனானா. கொஞ்ச நேரத்தில் நிறைய பிள்ளைங்க வந்து அந்த கப்பில் உள்ள பென்சில்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்களாங்க. அவனுக்கு அதில் கொஞ்சம் காசு கிடைச்சுதான். அவனுக்கு தன்னிடத்துல ஆண்டவர் ஏதோ சொல்றது போல ஃபீல் பண்ணானா. வீட்டுக்கு போய் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணானாங்க. கர்த்தருடைய வழி நடத்துதலின்படி தினமும் சில ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸோடு அந்த இடத்துக்கு போனானா. ஒவ்வொரு நாளும் அவனுக்கு வேண்டிய வருமானம் கிடைச்சுதாங்க. ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோட தன்னுடைய காரியங்களை செய்ய ஆரம்பிச்சானா. கர்த்தர் அவன் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டாராங்க. கர்த்தர் அவனோடு கூட இருந்தாராம். ஆமாங்க, ஒரு நாள் பெரிய ஸ்டேஷ்னரி ஷாப் வைக்கிற அளவுக்கு கர்த்தர் அவனை உயர்த்தினார். குடும்பத்தை ஆசீர்வதித்தார். தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கொடுத்தாருங்க. இந்த காலை வேளையில நாமும் கூட ஒரு புதிய மாதத்திற்குள்ளாய் அடியெடுத்து வாய்த்திருக்கிறோம். எல்லாருக்குள்ளேயும் நிறைய கேள்விகள் ஓடிக்கொண்டிருக்குல்ல, இந்த மாதத்தை நான் எப்படி மேனேஜ் பண்ண போறேன், நிறைய தேவைகள் உண்டே, நான் என்ன செய்ய போறேன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஏசப்பா நமக்கு தான் ஒரு ப்ராமிஸ் கொடுக்குறாருங்க. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார்னு. ஆமாங்க, ஒவ்வொரு நாளையும் ஜெபத்தோட ஆரம்பிங்க. கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுங்க. நீங்க செய்கிற ஒவ்வொரு வேலையையும் ஜெபத்தோட செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாருங்க. சோர்ந்து போகாதீங்க. நீங்க நினைச்சதை காட்டிலும் கர்த்தர் அற்புதமாய் அதிசயமாய் இந்த மாதம் முழுவதுமாய் உங்களை நடத்த போறாருங்க. உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து கொடுப்பார். உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆனா ஒவ்வொரு நாளும் அவரை தேடவும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவும் மறந்துடாதீங்க.
கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, புதிய மாதத்திற்குள்ளாய் அடியெடுத்து வைத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே அப்பா, இதோ உம்முடைய பரிசுத்த கரத்திற்குள்ளாய் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அழகான ஒரு ப்ராமிஸை நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்களே அப்பா. கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார் என்று. ஆமா ஏசப்பா, ஒவ்வொரு நாளும் உம்மை தேட கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க தகப்பனே. உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்க எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க தகப்பனே. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஏசப்பா. நீங்க எங்களோடு இருந்து ஆண்டவரே, நாங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையிலும் ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து தரும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு உயர்வை கட்டளையிடும்படியாய் செபிக்கிறோம். கர்த்தர் நீர் அப்படியே செய்ய போகிறீர், உமக்கு நன்றி. பெரிய காரியங்களை செய்ய போகிறீர், உமக்கு நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் இருப்பதாக. ஆமேன்.